Bakthimayam நேர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிரத்னா மு. கலைச்செல்வன். விஸ்வாவசு வருஷம் சித்திரை ஏப்ரல் மாதத்திற்கான மீனராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். மீனராசி நேர்களே, இந்த மீனராசிக்குரிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி கொண்டது மீனராசி. இந்த மீனராசி நண்பர்கள் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, நானே அமைப்புன்னு சொல்லப்போனால் ஒரு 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 விஷயம் செய்யும்போது அதுக்கு நான் தான் எல்லாமே இருக்கணும், எல்லாத்திலும் நான் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. ஒரு வேலை செய்யும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை பிரித்து கொடுத்தாச்சு, அது அவங்கவுங்க அந்த வேலையை செய்வாங்க இல்லையா, அது அந்த இடத்துக்கு விட மாட்டாங்க. ஏ இல்லைப்பா இது இப்படி பண்ணுப்பா, இப்படி அந்தந்த இடத்துல இப்படி நின்றுட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது எல்லாமே நானாக இருக்கணும்னு சொல்ல போனால் ஒரு கல்யாண வீட்டில் போனால் இவர் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இன்னொரு இடம் சொல்லுவாங்க அந்த இடத்துக்கு போனாலும் அதுவும் நானாக தான் இருக்கணும் அப்படின்னா அப்போ யார் அந்த வேலை செய்கிறது, அப்போ நீங்களே எல்லாம் செஞ்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போது குரு வீட்டு தான் அந்த ஜாதனுக்கு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ அஷ்டமச்சனி நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிலே வந்து சுக்கிரன் இருக்கிறார். அதாவது விலை மகளை தேடி போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விலை மகளால் நீங்கள் விலை போயிடக்கூடாங்கிறதான் இந்த ஜோதிட கலை மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது தன் தாயும் பெண்ணே, தன் தமக்கையும் பெண்ணே, தன்னை ஈன்றவளும் பெண்ணே, அப்பெண் வடிவத்தில் உங்களுக்கு ஏதாவது ஆபத்தில் நேரிடும். அது யாராக இருந்தாலும் சொல்லலாம், அம்மாவாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களாக இருக்கலாம், எதிர் வீட்டுக்காரங்களாக இருக்கலாம். அப்போது ஒரு பெண்ணால் மட்டுமே இது நடக்கிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்ல போகும்போது அப்போ நம்ம அம்மாவிட்ட பேசும்போது சரி தான், பிறரிடம் பேசும்போது தான் கொஞ்சம் கவனித்து பேசுனா நல்லா இருக்குங்கிறதான் இந்த மீனராசி உள்ளவர்கள் சொல்லக்கூடியது. ஏன்னு கேட்டிங்கன்னா 12ல சனி, அதாவது வனவாச சனியில் இருக்கிறார். கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஒரு அணு தப்புனால் நம்ம ஆதார பாதாள கொண்டு தள்ளி விட்டுடும். நம்ம எவ்வளோ தான் நல்லது பேசினாலும் எதிரில் இருக்கவங்க தான் நமக்கு முடிவு சொல்லணும், அவர் நல்லா பேசினார், இவர் இப்படி பேசினார் அப்படின்னு. அப்போ நம்ம சாட்சிகள் தான் முக்கியம். நம்ம பேசுகிறது நல்லா பேசுகிற மாதிரி இருக்கும், ஆனால் எதிரில் இருக்கிறவங்க தான் நம்ம முடிவு சொல்லணும், இவர் நல்லா பேசினார் இல்லையா அப்படிங்கிறத விமர்சனங்களை பற்றி தான் நம்ம பேசக்கூடியது. அப்போ விமர்சனங்கள் வெளியில் வந்து பெரும் லெவலுக்கு நல்ல விதமாக வர மாதிரி பண்ணிக்கோங்க, வேறு மாதிரியான வர மாதிரி பண்ணிக்கக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு திரும்ப சொல்லக்கூடியது. ஏன்னு கேட்டால் தன்னுடைய ராசிக்குடைய கிரகம் பார்த்தீங்கன்னா இப்போ மூன்றாம் இடத்துல சுக்கிரன் விட்டு இருக்கிறார். அந்த 3 கூடிய சுக்கிரன் தன்னுடைய ராசியில் இருக்கிறார். இடம் பெறுதல் ஆப்போசிட்டாக உட்காந்துருக்காங்க. அப்போ நம்மகிட்ட எல்லாம் நம்ம சுற்றி நல்லா இருக்குது, அப்போ எல்லா சப்போர்ட்டும் இருக்குங்கிறதுக்காக வந்து ஆணவத்தில் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த ஆணவம் என்பதே ஆதாள பாதாள கொண்டு விட்டுடுங்கிறதான் இவ்வளோ வலிமையாக திரும்ப திரும்ப அந்த வார்த்தையை சொல்லிகிட்டு இருக்கிற மொழியை. அது உங்களுக்கு ஒரு மனசை கஷ்டப்படுற மாதிரியோ மற்ற என்னடா நம்மளுக்கு மட்டும் இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல பாதையை போனால் அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, கண்ணு பார்த்தா நல்லா கை செய்யணும்பாங்க. அப்போ நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னு சொல்ல போனால் அழகு சித்திரம் இப்போ நம்ம பேசுவோம் இல்லையா? அப்போ அதுதான் உங்களுக்கு திரும்ப சொல்கிறது. மீனராசி உயர்வானது, ரேவதி என்பது உயர்வான நட்சத்திரங்கள், 27 நட்சத்திரங்கள். அந்த 27 ப்ளஸ் பண்ணிட்டு 2 + 7 + பண்ணி 9. அப்போ 9 என்பது 9 கிரகங்கள். அப்போ 9 கிரகத்துக்கு பலம் பெற்று ஒரு ஒரு சிம்மாசனத்தில் ஆட்சி செய்யக்கூடியவங்க நீங்கள். அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள் ஒரு பொறுப்பான இடத்துல இருந்தால் தானே மற்ற தொழிலாளிகளும் நல்லா நம்ம கூட செய்வாங்க. அப்போ நம்ம வந்து என்ன புத்தியை பயன்படுத்தணும், கத்தியை பயன்படுத்தக்கூடாது. அப்போ புத்தி பெருசாக கத்தி பெருசான்னு பண்ணால் புத்தி பெருசாக இருந்தால் தான் அந்த கத்தி எட்ட ஒதுக்க முடியும். அப்போ வந்து நல்லது நல்லது மட்டுமே நினச்சி பாருங்கள், நல்லது மட்டுமே சிந்திச்சு பாருங்கள், நல்ல செயல்பாடுகள் ஈடுபடுங்க, நல்ல ஒரு கூட பேசுங்க, நல்லா பழகுங்க அப்படிங்கிறதான் அந்த மீனராசிக்குரிய சுபாட்சமான நேரம் சொல்கிறோம். திரும்பவும் சொல்லக்கூடியது, 12ல் சனி இருக்கிறார், அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ வர குரு பெயர்ச்சி நல்ல பலன் கொடுக்கும். அதனால் இப்படி சொல்லிட்டாங்கிற பயந்து இருந்துடாதீங்க. ஒரு எச்சரிக்கை தான். ஒரு ஜோதிடராக நாங்கள் சொல்லக்கூடியது, நாளைக்கு இந்தமாரி ஆக போகுதுப்பா, இந்தமாரி நடக்க போகுதுங்கிறது, இந்த வழியில் போகாத, இந்த வழியில் போ அப்படின்னு சொல்கிறோம்னா உங்கள் வாழ்க்கைக்கு நன்மைக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். அப்போது நீ அது கடைப்பிடிச்சுன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு தான் நன்மை. எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து சொல்கிறோங்கிறதுக்காக எங்களுக்கு எல்லாமே வந்துட போகிறது கிடையாது. எங்களால் ஒரு பிற நல்லது நடக்குதுன்னு சொல்லப்போனால் அதுதான் நாங்கள் இவ்வளோ தூரம் உங்களுக்கு செயல்பாடு செஞ்சு சொல்லிக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் கவனமாக இருக்க, மனைவியிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். கவனமாக இருக்கணும்னு சொன்னால் என்ன சொல்கிறது, எரிச்சலாக பேசக்கூடாது, துன்புறுத்துறமான வார்த்தையில் போடக்கூடாது. சகோதரிகளாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், அவங்க வந்து பெண்களிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. வாழ்க வளமுடன். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.